எங்களை ஆதரித்து வழிநடத்தும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று புரட்சி நடிகரின் சினிமா துறையில் அவர் ஏற்படுத்தி கொண்ட இமேஜ், அதை பற்றி இந்த பதிவில் காண்போம். அறிஞர் அண்ணாவும் கலைஞர் மு கருணாநிதி ஆகிய இரண்டு திமுக முதல்வர்களை திரையுலகம் தமிழகத்துக்கு தந்துள்ளது. திமுகவிலிருந்து தமிழ் திரையுலகம் தந்த கொடை. அவரும் தமிழக முதல்வராக சுமார் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்தார். அவரது வாரிசுகளாக முதல்வராயிருக்கும் செல்வி ஜெயலலிதாவும் தமிழ் சினிமா கண்டெடுத்த நறுமலர்கள். இந்த நான்கு தமிழக முதல்வர்களுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அண்ணாவின் முழு கவனமும் அரசியலில் இருந்தது. தமிழ் சினிமாவை தமது அரசியல் வெற்றிக்கு பக்கபலமாக அவர் பயன்படுத்தி கொண்டார். அரசியலிலும் சினிமாவிலும் சம அளவு கவனம் செலுத்தியவர் மு கருணாநிதி. முழுக்க முழுக்க சினிமாவில் கவனம் செலுத்தியவர், பதவியும் வகித்தவர். திமுக சார்பில் பரங்கிமலை தொகுதி எம்எல்ஏவாக தொண்டாற்றியவர். எனினும் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேறும் வரையில் அவர் முழுக்க சினிமாக்காரர்தான். சினிமாவின் மூலம் தன்னை ஓர் லட்சிய தலைவன் என மக்கள் மனதிலும் ரசிகர்கள் மனதிலும் இமேஜை வளர்த்து கொண்டவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். ரசிகர் மன்ற கலாச்சாரத்தை தோற்றுவித்தவர். லட்சக்கணக்கான தன் ரசிகர்களுக்கு தனது திரைப்படத்தின் மூலம் அரசியல் கருத்துக்களை சொன்னவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். அவரது படங்கள் மூலம் திமுக அரசியல் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு கவனமாக திட்டமிட்டு புகட்டப்பட்டது. திமுக அரசியல் என்பது எம்ஜிஆர் பேசிய அரசியலாகவே இருந்தது. எம்ஜிஆரின் முகத்தை காட்டினால் முப்பது லட்சம் ஓட்டு கிடைக்கும் என்பது சி என் அண்ணாதுரையின் கணிப்பு. கட்சிக்குள் தனக்கு ஏற்பட்டிருந்த செல்வாக்கை அவ்வப்போது எம்ஜிஆர் சோதித்து பார்த்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளின் மத்தியில் நடிப்புலகிலிருந்து ஓய்வு பெறப்போகிறேன் என்ற அறிவிப்பு எம்ஜிஆர் ரசி ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் தொடக்கத்தில் காமராஜர் என் தலைவர், அண்ணா எனக்கு வழிகாட்டி என்றார். திமுகவில் எம்ஜிஆர் எதிர்ப்பாளர்கள் நிறைய பேர் இருந்தனர். அதையும் மீறி தனது தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கை அவர் வளர்த்து கொண்டார்.
எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் நாடக மேடையில் நடிக்கத் தொடங்கினார். அக்கால நாடகங்களில் தேசபக்திக்கு மிகுந்த இடமளித்தார். நடிகர்களும் நாட்டு நாட்டுப்பற்று மிக்கவர்களாக இருந்தனர். பதிமூன்றாவது வயதில் கதர் பக்தி நாடகத்தில் நடித்த எம்ஜிஆருக்கு கதரும் காங்கிரசும் மனதில் பதிந்து விட்டது. காந்தியடிகள் மீது அவருக்கு பெரும் மரியாதையும் இருந்தது. ஆயினும் அந்த காலத்து இளைஞர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை நேசித்தது போலவே எம்ஜிஆரும் நேதாஜி நேசித்தார். சினிமாவில் முதன் முதலாக சப் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அதே படத்தில் அவருடன் நடித்த என் எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆரிடம் குடியரசு நாளேட்டை கொடுத்து அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை எம்ஜிஆர் கதராடை அணிவதை கைவிடவில்லை. எம்ஜிஆரும் என்எஸ்கேவும் நட்பில் மிக சிறந்தவர்களாக விளங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நாற்பத்தி ஏழு வரை பதினைந்து படங்களில் எம்ஜிஆருக்கு சிறு சிறு வேடங்களே கொடுக்கப்பட்டன. தஷ்யந்தன் என்ற படத்தில் விஷ்ணுவாக நடித்தார். பிரகலாதன் என்ற படத்தில் இந்திரனாக நடித்தார். வேதவதி அல்லது சீதா ஜனனம் படத்தில் இந்திரஜித் வேடம், ஸ்ரீ முருகனில் பரமேஸ்வரனாக நடித்தார். எம்ஜிஆர் முதன் முதலாக கதாநாயகனாக நடித்த ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ராஜகுமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்தது. இந்த படத்தை ஏஎஸ்ஏ சாமி டைரக்ட் செய்திருந்தார். எம்ஜிஆரை கதாநாயகனாக போடலாம் என்று ஜூபிட்டர் சோமியிடம் பரிந்துரைத்தவர் ஏஎஸ் சாமி அவர்கள். அவர் முதன் முதலில் திரைக்கதை வசனம் எழுதிய படம் உதயணன் வாசவசத்தா. அந்த படத்திலிருந்து இசையமைத்தவர் சிதம்பரம் ஜெயராமன், அதாவது கலைஞர் மு கருணாநிதியின் மைத்துனர். குடியரசு அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டு திரைக்கதை வசனம் எழுதுவதில் உதவியாளரானார். அப்போதுதான் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் நட்பு ஆரம்பித்தது என்றே சொல்லலாம். அண்ணாதுரையின் நூல்களை எம்ஜிஆருக்கு அறிமுகப்படுத்தினார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அண்ணாதுரையை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் திமுக உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் திமுக சார்பாக சட்ட மேலவை உறுப்பினரானார். லால்குடியில் திமுக மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நடைபெற்றது. எம்ஜிஆர் திமுகவில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தலின் போது எம் ஆர் ராதா எம்ஜிஆர் தகராறு காரணமாக துப்பாக்கி குண்டு காயத்துடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் அப்போது பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்டு பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த இருபது ஆண்டு காலத்தில் எம்ஜிஆரின் அரசியல் கண்ணோட்டம் படிப்படியாக வளர்ச்சி பெற்றது. அவரது காங்கிரஸ் கண்ணோட்டம் மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் முழுக்க முழுக்க திமுக கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். அது அவருடைய படங்களில் பிரதிபலித்தன என்றே சொல்லலாம். அவர் கதாநாயகனாக நடித்த மருதநாட்டு இளவரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியானது. மர்மயோகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வெளியானது. சர்வாதிகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, மதுரை வீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த காலகட்டத்தில் அவரின் அனைத்து படங்களும் வெற்றி மேல் வெற்றி பெற்றன. மலைக்கள்ளன் படம் பெரும் வெற்றி பெற்றதோடு தேசிய விருதும் கிடைத்தது. இந்த படங்களின் வெற்றி தமிழ் ரசிகர்களின் ரசனையை எம்ஜிஆருக்கு புரிய வைத்தது. ராஜாராணி திரைப்படங்கள் அதிகம் வந்த காலகட்டம் அது. மாவீரனாக படங்களின் மூலம் தமது இமேஜை மேலும் மேலும் வளர்த்து கொண்டார் எம்ஜிஆர். இந்த காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தை சேர்ந்த நடிகர்களான S S R, T V Narayanasamy, நடிப்பிசை புலவர் K R Ramasamy, N S Krishnan ஆகியோர் பெரும் புகழ் பெற்றிருந்தார்கள். கருணாநிதி, கண்ணதாசன், ஏவிபி, ஆசைத்தம்பி போன்றோர் வசனகர்த்தாவாகவும் திரைப்படத்துறையில் காலூன்றியிருந்தனர். அவர்கள் எழுதிய திராவிட இயக்க பிரச்சார வசனங்கள் எம்ஜிஆர் படங்களில் எதிரொலித்தன. முரசொலி மாறன், அரங்கண்ணல் போன்றோருடைய படத்திற்கு கதைவசனம் எழுதத் தொடங்கினர். திமுகவில் ஆதிக்கம் வேரூன்றி இருந்தது. மலைக்கள்ளன் படத்தில் வரும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடலை எம்ஜிஆர் பாடினார். ராஜாராணியாக கதையாக சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் அவரது பெயர் உதயசூரியன். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்ற பெயரில் எம்ஜிஆர் சொந்த கம்பெனி ஆரம்பித்து எடுத்த படம் நாடோடி மன்னன். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் திமுக கொடியை ஏந்தி பிடித்திருப்பது போல எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சின்னம் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு பெரும் புகழ் ஏற்பட்டது என்றே கூறலாம். ஈந்து ஈந்து கரம் சிவந்தவனே என்றும் எங்கள் திராவிட பூங்காவில் மலர்ந்த வேத்தே என்றும் பாடல் வரிகள் அமைந்தன. எம்ஜிஆர் படங்களில் வந்த பாடல்கள் மூலம் அவர் தமது கண்ணோட்டத்தை ரசிகர்களிடம் பரப்பினார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததும் என்ன செய்ய போகிறீர்கள் என்று நிருபர்கள் கேட்டபோது நாடோடி மன்னன் படத்தை பாருங்கள் என்று பதிலளித்தார். இந்த படத்தில் காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலுந்தானே மிச்சம் என்றும், நானே போட போகிற சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம் நாடும் நலம் பெறும் திட்டம் என்று பாடினார். நாடோடி மன்னன் படத்தில் இரட்டை வேடமேற்று நடித்திருந்தார். அதில் அரச குலத்தை சேர்ந்த மார்த்தாண்டனை போலவே உருப்பெற்றிருந்த நாடோடி ஏழை மக்களின் தலைவன். மன்னராட்சி கூடாது, மக்கள் தேர்ந்தெடுக்கும் மக்களாட்சி தான் வேண்டும் என்று முழங்கினார். தூங்காதே தம்பி தூங்காதே பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றினார். உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவது எங்கே சொல் என் தோழா மா லட்சுமணன் எழுதினார். இந்த பாடல்கள் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லின. வெற்றிகரமாக இருநூறு நாட்கள் ஓடிய படம் நாடோடி மன்னன். மதுரையில் மாபெரும் ஊர்வலம், எம்ஜிஆருக்கு பாராட்டும் நடைபெற்றன. பொதுக்கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் இவ்வாறு பேசினார். திமுகவின் கொள்கை பிரச்சார படமாக எம்ஜிஆர் தயாரித்த நாடோடி மன்னன் வெற்றியை பற்றி குறிப்பிடும்போது, மக்களுக்கு பாடுபடும் ஒரே கட்சி திமுக என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதை இந்த வெற்றி எடுத்து காட்டுகிறது என்று கூறினார். இயக்க கொள்கை, லட்சிய விளக்கம், மயக்கும் மடமை, கொளுத்தும் மார்க்கம், கலையின்றுக்கான செயல்முறை வகுத்தார். அளவிலா புகழை அடைந்தார் என கலைஞர் கருணாநிதி வாழ்த்து கவிதை எழுதி நாடோடி மன்னன் எம்ஜிஆரை உயர்வாக போற்றினார். படத்தின் மூலம் திமுக கொடி, அதன் தேர்தல் சின்னம் ஆகியவற்றை மக்கள் மனதில், தனது ரசிகர்கள் மனதிலும் பதிய வைத்தார் எம்ஜிஆர். அவர் படங்களில் அவ்வப்போது கருப்பு சிவப்பு சட்டை அணிந்து அவர் காட்சி தந்தார். கருணாநிதி கதைவசனம் எழுதிய காஞ்சி தலைவன் படத்தலைப்பே காஞ்சியில் பிறந்த அண்ணாவை நினைவூட்டியது. அண்ணாவின் தம்பிகளுக்கு அந்த தலைப்பு உற்சாகம் ஊட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலகட்டத்தில் வந்த படங்களின் படத்தலைப்பு, காட்சிகளில் அணிந்திருக்கும் உடைகள், பேசும் வசனங்கள், பாடும் பாடல்கள் மற்றும் காட்சி ரீதியாக உதயசூரியன் சின்னத்தை காண்பிப்பது என்ற பல வழிகளில் திமுகவின் இமேஜை உயர்த்தி காட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். திமுகவை எம்ஜிஆரின் இமேஜாக பார்த்த அவரது ரசிகர்கள் திமுக ஆதரவாளர்கள் ஆனார்கள். எம்ஜிஆரால் திமுக வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பொது தேர்தலில் திமுக ஐம்பத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளை கைப்பற்றியது. சென்னை மாநகராட்சியையும் கைப்பற்றியது. இந்த வெற்றிகளில் எம்ஜிஆருக்கு பெரும் பங்கு உண்டு. திமுக சார்பில் தமிழக சட்ட மேலவை உறுப்பினரானார் எம்ஜிஆர். திமுகவில் எம்ஜிஆரின் செல்வாக்கு அக்கட்சியில் இருந்த பலருக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சினிமாக்காரர்களுக்கே திமுக முக்கியத்துவம் கொடுப்பதாக ஈ வி கே சம்பத் குற்றம் சாட்டினார். அதனால் திமுகவிலிருந்து விலகினார். எம்ஜிஆர் கட்சியில் இருப்பதில் சில தடுமாற்றங்களும் ஏற்பட்டன. ராஜாராணி கதையாக நாடோடி மன்னன் படத்துக்கு முன்னதாக எம்ஜிஆர் நடித்த மாபெரும் வெற்றி பெற்ற சமூக திரைப்படம் தாய்க்கு பின் தாரம். அதில் எம்ஜிஆர் மாவீரனாக தனது முத்திரையை பதித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மலைக்கள்ளன் படத்திற்கு பெரும் ஆதரவை வழங்கிய ரசிகர்கள் குலேபகாவலி, மதுரை வீரன், தேவரின் தாய்க்கு பின்தாரம் ஆகிய படங்களையும் ஆதரித்தார்கள். படத்தில் அக்கிரமத்தை எதிர்த்து வெற்றி பெறும் கதாநாயகனாக எம்ஜிஆர் மிக அருமையாக நடித்திருப்பார். தமிழர் வாழ்வில் இரண்டர கலந்து நிற்கும் காதலையும் வீரத்தையும் எம்ஜிஆர் படங்களில் அவரது ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். எம்ஜிஆர் படங்களில் காணப்பட்ட வாழ்வீச்சு எல்லோரையும் கவர்ந்தது. எதிரிகளை அவர் பந்தாடும் சாகசம் கண்ட ரசிகர்கள் பூரித்து போனார்கள். எப்பேற்பட்ட கொடூரமான காட்சியாக இருந்தாலும் அவர் சிரித்து கொண்டே சண்டையிடும் போது தியேட்டரில் அவருடைய ரசிகர்கள் விசில் பறந்தது என்றே சொல்லலாம். நிஜ வாழ்க்கையில் எதிர்க்க முடியாத அநீதிகளை எதிர்க்கும் முறியடிக்கும் வீரம் நிறைந்த தலைவனாக எம்ஜிஆர் தோற்றம் தமிழக மக்கள் உள்ளங்களில் பதிந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.